உடைய ஐயனாரு வெஞ்சாங்கரை சின்ன ஐயன் கூமத்தி ஐயனாரு எங்க ஆத்தா இளமனாச்சி அம்மை பதினெட்டாம் படி பெரிய கருப்பு மதுரை பாண்டிமுனி கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வரும் அறுநூறு வருஷம் உடம்பறந்தான் படுக்கும் கள்ளிசேரி காளிமுனி ஐயா ஒத்த காலை சப்பானி ஒரு கால நொண்டியான் சாமி இருக்கா? அதிகாலம் ஐயாக்க உள்ள காலம் பழைய கிழமைங்க கட்டி காத்த சாமி இந்த இழுப்ப கொடி இந்த வாரிசுகள்லாம் வணங்க வச்ச அந்த தெய்வம் இருக்கா? அதே சேதுபதி நாடு சேதுபதி நாடு பொல்லாத சிவகங்கை நன்னாடு சிவகங்கை நன்னாடு
ஓடி வாடா
என் சிவகங்கை சீமையாண்ட நாயத்துக்கு நீதிக்கும் கட்டுப்பட்டா என் கொல்லங்குடி வெட்டுடையா அலியம்மா. கொஞ்ச நேரம் இந்த இழுப்பகுடியில உள்ளே உங்க அண்ணே ஐயனாரு குதிரையில சவாரி செய்ய நேரமாச்சு.
தாயி,
சொன்ன சொல்லும் மாறாது இழுப்பகுடி ஐயனாரு, நீ சொல்வாக்கு தப்பாது. என்ன நினைக்குது இந்த குளங்காக்க வந்த இழுப்பகுடி ஐயனாரு? என்ன நினைக்கிறாரு? இந்த கூட்டத்துல எந்த குதிரடா என் ஐயனாரு உன் சொந்த குதிரை?
எந்திரா.
ஆதி நலையில நம்ம கிழவங்கிழவி ஓடையில இந்த இழுப்பகுடி சாமிக்கெல்லாம் இங்க மாலையும் தேங்காய் பழமும் பூஜை சாமானும் இந்த ஐயனாருக்கு இங்க உள்ள இந்த காளியாத்தா மாரியாத்தா புன்றாக்கி நம்ம இங்க மாலையும் தேங்காய் பழமும் வாங்கக்கூடாதுன்னு மாட்டு வண்டி கட்டியே இந்த இழுப்பகுடி கிழவே மயிலக்கால ரெண்டு ஊட்டிய
எந்திரிச்சு ஆடுதாயி,
அங்க கனத்த வார ஏத்தி இந்த ஐயனாருக்கு வளர்த்த கறி மாடு ரெண்டு ஊட்டி மதுரை அஞ்சு லட்சம் வீதியா அம்பியாவதி வட்டணம் போய் அங்க தாளம்பூ மாசத்துக்கும் மதுரை தல்லாகுள்ள ரோட்டுக்கு சிரிச்ச முகத்துக்கும் அங்க சிம்மக்கல்லு வீதிக்கு அத்தீரம் வாசத்துக்கு அணக்கல்லு ரோட்டுக்கு இந்த ஐயனாருக்கு கோட்டு உருமாளுக்கு நம்ம கிழவன் கோரிப்பாளையம் ரோட்டுக்கு அங்க தேங்காய் வளத்துக்கு தேரு முட்டிக்கு விதிக்க அங்க பூப்பாரா தானே அத்தி இந்த ஐயனாருக்கு புள்ள மாடு ரெண்டு ஊட்டி மேல மடவழியில மாட்டு வண்டி வரையில பூவாடைக்கு பாண்டி முனி வண்டிய மறிக்கிறேன்.
வாடா. பாண்டி முனி ஐயா
அப்ப நம்ம கிழவன் சொன்னாரா, பூவாடைக்கு இந்த பொல்லாத பாண்டி முனி வந்துருச்சு.
வாடா. எங்கடா?
நான் மனசில அனிதினமும் மண்டியிட்டு வேண்டிய இழுப்பகுடியில உள்ள என் ஐயனாரக்கானா முடா. அப்ப வண்டி முக்காணி கட்டையில கிழவன் உக்காந்து அட தட்டுடா மாட்டான் போவான்.
ம்
இழுப்பகுடி ஐயனாரு எந்த சாமிக்கும் புடி கொடுக்க மாட்டாதடா.
வாடா,
இந்த கள்ளர் படையில பிறந்துட்டு இந்த மூவேந்தர் குலத்தில் பிறந்த மக்கள்
ஓடி வாடா, துள்ளி வாடா.
நீங்க இன்னைக்கு கரையில்லா அக்கம்மா ரோஜமான சாமின வாடாட்டா. நீங்க கரையில்லா அக்கம்மா ஐயனாரு நீ கும்புள்ள அக்கால பதினெட்டாம் படி கரும்பு நீ வேறுபடா அண்ணாத்து. கொஞ்ச நேரம் இந்த ஐயனார கூட்டிக்கிட்டு அட ஆளுயர வீச்சரும் வாய் நார வரக்காதப்பு நாப்பத்தெட்டு மடையாண்ட ராம நாட்டு கரும்பு.
கருப்பு
அந்த மலையாள நாட்டில என் ஜிமேன் கருப்பனை வச்சு வளர்க்க முடியலடா. நீ மலட்டாட்டு தண்ணியில வந்து நீ பதினெட்டாம் படியான்னு பேரு வச்சது உண்மையானா கொஞ்ச நேரம் இழுப்ப குடியில நீ எந்திரி.
பதினெட்டாம் படி கருப்பா
கள்ளிசரி நல்ல கம்மாயா நான் பிறந்த கலியரி நல்ல கம்மாயா என் சீமா முனியாண்டிக்கு உடமரம் தாண்டா வடுக்க
எந்திரிச்சு வாடா.
உன்னடி ஊத்து தண்ணி வத்தலே என் முனியாண்டி கொஞ்ச நேரம் இந்த இழுப்பகுடியில பாட்டங்க ஆண்டா சாமிய கூட்டிக்கிட்டு கொஞ்ச நேரம் நீ அரும்பு குறையாம நீ எந்திரி.
காளி முனியையா
தங்க நல்ல முடியாருவா சாமி முடியாருவா
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா.
வாடா டேய், பொறுத்தது போதும். எதுக்கு நீ பயப்படுற? நாட்டு மக்களை காக்கிற உண்மையானா இந்த நாலூர் நாட்டு சாமி எந்த சாமி முடி கொடுக்காத ஆறாமா.
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா. வாடா கருப்பு, ஓடி வாடா. உன் தங்கச்சி காளிமுனி
தங்க நல்ல முடியாருவா சாமி முடியாருவா சாஞ்சாடு விச்சருவா சாமி விச்சருவா
வெள்ளி நல்ல புட்டிக்கருவா சாஞ்சாடும் வீச்சருவா கருப்பு வீச்சருவா.
கூப்பிட்டது கக்கலையா என் சாத்தாருடைய ஐயனாரு என் வெச்சாங்கல சின்ன ஐயனா இங்க இருக்கக்கூடிய குமத்தி ஐயனாரு. டேய்
வாடா, ஓடி வாடா, ஓடி வாடா கருப்பு ஓடி வாடா, ஆடி வாடா ஆடி வாடா ஆவேசமா ஆடி வாடா நீயும் ஓடி வாடா.
அண்ணே வந்து நேரமாச்சு, இந்த இளமனாச்சு தங்கச்சியா தேடுறான்டா கருப்பு.
ஓடி வா தாயி, ஓடி வாமா ஓடி வாமா நீயும் ஓடி வாமா, ஆடி வாமா ஆடி வாமா ஆவேசமா நீயும் ஓடி வாமா.
வெள்ள நல்ல குதிரை ஏறி என் இருப்பக்கூடிய ஐயனாரு நீ விளையாட நேரமாச்சுடா.
நல்ல நல்ல குதிரை ஏறி விளையாட நேரமாச்சு நேரமாச்சு. ஐயா
ஒத்த காலி சப்பானியா என் நொண்டி சோனையாவா காணாமுடா, என் நொண்டி பயல வா வா.
ஒத்த காலி சப்பானியா ஒரு காலி நுண்டியடா கருப்பு நுண்டியடா.
தீத்தக்கர பொண்ணாக்கி என் மொட்டா கோபுரத்து முனியாண்டியே.
ஓடி வாடா ஓடி வாடா கருப்பு ஓடி வாடா, ஆடி வாடா ஆடி வாடா நீ ஓடி வாடா.
அஞ்சு சட பரஜி வர என் மாரியாத்தா காளியாத்தானு ஏழு கன்னி மார்கள தங்கச்சிய காணாமுன்னு தேடுறாண்டா தாயனாரே.
சட பரசி வர பரசி வர தாயி ஓடி வாமா.
சொன்ன சொல்லு மாறாதடா கருப்பே மாறாதடா, சொல்வாக்கு தப்பாதுடா கருப்பே தப்பாதுடா.
சொன்ன சொல்லி மாறாதுடா, சொல்வாக்கு தப்பாதுடா கருப்பு தப்பாதுடா.
வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கரும்பு வர தாராண்டா தங்க கரும்பு. அடடடா
ஓடி வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கருப்பு வர தாராண்டா தங்க கருப்பு.
வந்தானா ஓடி வந்தாண்டா எங்க கரும்பு வர தந்துட்டானா தங்க கரும்பு.
ஓடி வந்தாண்டா ஓடி வந்தாண்டா எங்க கருப்பு வர தந்துட்டாண்டா தங்க கருப்பு.
மலையா மாலையா மாமதுர கல்லழக ஏனுங்க வரா.
மலையா மலையழக மாமதுர கல்லழகே,
மலையா மாலையா மாமதுர கல்லழக
மலையா மலையழக மாமதுர கல்லழகே.
தலையாக தரமண்ணே சீரிப்பாயுதடா அந்த பெரிய கருப்பு சின்ன கருப்பு இந்த இலக்கோபடி ஐயனாரு.
ஓடி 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 வாராண்டா எங்க கருப்பு வர தாராண்டா தங்க கருப்பு.
வந்தானா ஓடி வந்தானா எங்க கரும்பு வர தந்துட்டானா தங்க கரும்பு.
ஓடி வந்தாண்டா எங்க கருப்பு வர தந்தாண்டா தங்க கருப்பு.
அள்ளி வைக்கும் கார்களுக்கு அரளி பூ சல்லடப்பட்டு, தூக்கி வைக்கும் கார்களுக்கு துத்தி பூ சல்லடப்பட்டு, குச்சி வைக்கும் கார்களுக்கு குரு பூ சல்லப்பட்டு, அழகுமலை வனக்காடு ஆட்பறிக்கும் காடு அரும்பு குறையக்கூடாது. இந்த ஐயனாரு மக்களை காக்கணும்.
கருப்பு
மக்களை காக்கணும். இந்த நாலு ஒரு நாடு மட்டுங்களே எல்லாத்தையும் காக்கணும். கருப்பு ஐயனார் காளிமுனியன்
வாடா கருப்பு.
எக்கோ சேர்த்து கொஞ்சம். ஹலோ ஹலோ. இலுப்பகுடி கிராமத்திலே உன் பாட்டை ஆண்ட சாமி வீரம் குறையலையா. சாமி ஊரா நாலூர் நாட்டை காக்குதோ வாரையா. இலுப்பகுடி கிராமத்திலே முப்பாட்டை ஆண்ட சாமி வீரம் குறையலையா. சாத்தாருடைய ஐயனாரு நிற்கிறான் ஐயா. அவன் தங்கச்சி இளவனாச்சிவன் காக்குறாளையா. அள்ளி கொடுத்த சாம்பளையா அரும்பு குறையாதையா.
அள்ளி கொடுத்த சாம்பளையா அரும்பு குறையாதையா.
அள்ளி கொடுத்த சாம்பளையா அரும்பு குறையாதையா. கள்ளிசரி காளி முனையந்தா, கள்ளிசரி காளி முனையந்தா இழுப்பகுடிக்கு வந்துதானே நிற்கிறான் ஐயா. இலுப்பகுடி கிராமத்திலே வாட்டங்க ஆண்ட சாமி வீரம் குறையலையா. ஐயனாரு தத்துருமா இருக்கிறான் ஐயா. கோடான கோடி மக்கள் உன்னை வந்து வணங்குதையா.
கோடான கோடி மக்கள் உன்னை வந்து வணங்குதையா.
கோடான கோடி மக்கள் உன்னை வந்து வணங்குதையா. பதினெட்டும் படிகாரப்பா, பதினெட்டும் படிகாரப்பா, பதினெட்டாம் படியா இழுப்பகுடிக்கு வந்துதானே நேரம் ஆச்சியா. இலுப்பகுடி கிராமத்திலே இருக்கிற சாமி எல்லாம் வீரம் குறையலையா. சாமி ஊரா நாலூர் நாட்டை காக்குதோ வாரையா. இந்த சாமி ஊரா மக்களை எல்லாம் காக்குதோ வாரையா.